அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இந்த வீடியோவில் மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு பணியாரம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். பணியாரம் செய்கிறதுக்காக இரநூறு கிராம் மரவள்ளிக்கிழங்கு எடுத்துக்கலாம். மரவள்ளிக்கிழங்கோட தோலை உரிச்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காய் துருவலில் மரவள்ளிக்கிழங்கை துருவி எடுத்துக்கலாம். துருவன மரவள்ளிக்கிழங்கு ஒரு கப் அளவுக்கு வந்துச்சுன்னா அதில் ஒரு கால் கப் அளவுக்கு ரவை எடுத்து தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி வடிகட்டிட்டு இந்த துருவலில் அந்த ரவையை சேர்த்திக்கலாம். பாதி கப் அளவு வெல்லத்தை அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சி ஒரு கொதி வந்த உடனே அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தி நல்லா கலக்கி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விடலாம். நமக்கு தோசை மாவு பதத்தில் இருக்கணும். கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் பால் இல்லை தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும். அடுத்ததாக ஒரு பணியாரக்கல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திக்கலாம். தேங்காய் எண்ணெய் இல்லை நெய் சேர்த்துனிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாதி குழி நிரம்புற அளவுக்கு தான் நம்ம மாவு சேர்க்கணும். நம்ம மாவு சேர்க்கும்போது ஃபுல்லாக சேர்க்காம ஒரு முக்கால் வாசி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். நமக்கு ஓரங்களில் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம மெதுவாக திருப்பிக்கலாம். எல்லாத்தையும் மெதுவாக இதே மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலரில் வர வரையும் கொஞ்சம் திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்டியாக ஹெல்த்தியாக மரவள்ளிக்கிழங்கு பணியாரம் தயாராகிடுச்சு. இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.